இன்னைக்கு அள்ளி ஓட்ட பொன் சவரு ஆக்கி வெளியே வந்த என் கூட பிறந்த அண்ணன் மாற தம்பி மாறே இன்னைக்கு அள்ளி வைக்க விஜயப்பா உனக்கு பெரியப்பா இல்லை. அடுப்பு உண்டு, இன்னைக்கு புகை போக ஜன்னல் உண்டு.
சித்தப்பா சித்தப்பா.
பொங்கி வச்ச சாதத்தை அட நான் வளர்த்த என் விஜயப்பா அன்னைக்கு போட்டு வைக்கவும் சித்தப்பா மாணிக்கப்பா இல்லையப்பா. இன்னைக்கு கல்லு மேல கல்லடக்கி ஓ நான் வளர்த்த என் செல்லமே இன்னைக்கு அண்ணன் தம்பி பிள்ளைங்க வாராருன்னு இன்னைக்கு நான் கல்லு மேலே கல்லடக்கி இன்னைக்கு கல்லு மேல கல்லடக்கி அட நான் வளர்த்த செல்லமே இன்னைக்கு கடை தருவான ஓடி வந்தேன். இன்னைக்கு கல்லு கரைஞ்சதப்பா நான் வளர்த்த விஜினிக்கு கரையாத என் செல்வமே. கட்டி கருப்புரண்டா நிக்கி கரையாதைய ராஜமாவனே. கல்லு மழை பெஞ்சிடிச்சோம் அடையாம் பொறப்பு விஜினிக்கு நான் உன்னை விட்டு தானா பிரிஞ்சிட்டேன்டா. நான் போய் வரேன்டா போய் வரேன்டா இன்னைக்கு நான் போய் வரேன்டா போய் வரேன்டா. என் புத்தியுள்ள என் சாமி நான் வாழ்ந்தது போதும்னு இன்னைக்கு நான் வைலோகந்தான் சேர போறேன். சாங்கியம் நடக்க போது எனக்கு சாங்கியம் நடக்க போது. இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள என்னுடைய சம்பிரதாயமும் முடிய போது. பிள்ளை இல்லாத பாவிக்கு அட நான் வளர்த்த விஜி இன்னைக்கு நான் பிள்ளை இல்லாத பாவிக்கு எனக்கு கொல்லி போட நீ வருவாயப்பா. நான் பிள்ளை இல்ல பாவியப்பா ஓ எங்கோரம்பட்ட அண்ணன் பெத்த என் செல்லங்களே இந்த கத்தம்படி கிராமத்திலே எனக்கு கொல்லி போட நீ வருவாயப்பா. சொர்க்கலோகம் போறேன்னு அட என் பொறப்பு ரோசக்கார செல்லங்களே, நம்மள வளர்த்த சித்தப்பா போறாருன்னு நான் பிள்ளையா இருந்திருந்து நான் கொல்லி போட வராருன்னு சொல்லுவியோ.